பருத்தி துணியாகிறதுக்கு இருக்கிற படிநிலைகள்லாம் இங்கே காட்சிப்படுத்தியிருக்கோம். இது வந்து பருத்தி விதையோட இருக்குது. அடுத்து விதையை நீக்கிட்டு பஞ்சாக கொண்டு வர்றோம். இப்போ இந்த பஞ்சை வில்லால் அடித்து அதுக்கப்புறம் உருட்டி இந்த வடிவத்துக்கு கொண்டு வந்துடுறோம். இந்த வடிவத்துக்கு அப்புறம் நூலாக்குறது இதுதான். இந்த கருவியை உபயோகப்படுத்தி நூலாக்குவோம். முன்னாடி ராட்டை இருந்தது இல்லைங்க, ராட்டையோட கிடைமட்டையோடையும் தான் அது. இதில் நூலாக்கிறோம். இதில் ரெடி ஆகிற நூல் வந்து இந்த மாதிரி வரும். இதுக்கப்புறம் பசை போடுறதுன்னு சொல்லுவாங்க. நூல் கெட்டியாகிறதுக்காக தறியில் நெய்யறப்ப அந்து போகக்கூடாது, அதுக்காக பசை போடுவோம். ஒன்றும் இல்லை, கிழங்கு மாவு இல்லைன்னா வேறு ஏதாவது மாவுல போட்டு ஊற வச்சு எடுப்போம்.
இப்போது கருத்தரங்க நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது.
அதுக்கப்புறம் இது வந்து ஊடை நூலுக்கு, இது பாவு நூலுக்கு, இது நெஞ்ச துணிங்க. இது கடைசி கடைசி நிலை. இது இப்படி தான் துணி ஆகிறது. ஒவ்வொரு ஸ்டெப்பும் காமிச்சிருக்கோம்.
மரபு விதை திருவிழா.
இதில் தயாராகி வர்ற இந்த படிநிலைக்கு அப்புறம் நூல் ஆகிறது. அது எப்படி ஆகுறதுன்னு இந்த கையில் பஞ்சு வச்சிருக்கோம். இது ராட்டை சுத்துறது தான். ராட்டை அந்த நெட்டுக்குத்துல இருக்கிறத கிடைமட்டமாக ஆக்கியிருக்காங்க. இது சுத்துறோம், கையில் சுத்துறோம். இது என்ன ஆகும்னா போய் போய் இந்த இலைகளை திருகும். திருகிறப்ப அது டைட் ஆகும். அதனால அது நூலாகிட்டே வருது. நூலாக நான் ரிலீஸ் பண்ணிட்டே வர்றேன். ஓரளவு நூலானதுக்கப்புறம் நிறுத்திட்டு அதை டைட் பண்ணிட்டு மறுபடியும் இதில் சுற்றிக்கிறோம். திரும்ப இதுலேருந்து மறுபடியும் நூல் எடுக்கிறோம். இப்போ.
சொல்றீங்களா?